அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த சேனலை நீங்கள் முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். உண்மையான நாடார் சொந்தங்கள் உண்மையான பயனாளிகளாக இருந்தால் திருமண அமைப்பாளர்கள் இந்த லிங்கை வந்து யாரும் ஒன்றுக்கு ஒன்று ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஆனால் உண்மையான தே நீங்கள் பயனாளிகளாக இருந்தால் நம்மளோட சமுதாயத்தை, நாடார் சமுதாயத்தை சார்ந்த உங்களோட உறவுகளுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் கண்டிப்பாக இந்த சேனலை அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இது நிறையா பேர் நாடார் சமுதாயத்துக்கிட்ட இந்த லிங்க் ரீச் ஆகும். என்னை பற்றி எல்லாத்துக்கும் கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தான் ஜாதகம், ஃபோட்டோ எல்லாமே கண்டிப்பாக நம்மளுக்குள்ளே வரும். இதை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு நாடார் சமுதாய சொந்தங்கள் ஒவ்வொன்றும் தன்னுடைய கடமையாக நீங்கள் எடுத்துகிட்டு உதவி நம்மளோட சமுதாயத்துக்கு உதவி செய்யுமாறு பணிவன்புடன் வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன்.